ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் பல வகையான கனவு பலன்களை பற்றிய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, படிப்பது போல கனவு வந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிப்பது போல கனவில் கண்டால் என்ன பலன் என்று கனவு சாஸ்திர வகையில் பார்க்கலாம் வாங்க. முதலில் படிப்பது போல கனவு வருவதற்கான பொதுவான சாஸ்திரங்களை பற்றி பார்க்கலாம். உங்களது வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வரப்போவதை உணர்த்தியும், நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம் என்பதை உணர்த்துவதற்காகவும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவும், நீங்கள் மற்றவர்களின் விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவும், நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியம் பெறவிருப்பதையும் உணர்த்துவதற்காகவே படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. மேலும் படிப்பது போல கனவு வருவதற்கான முக்கிய காரணம் என்னவென்றால், நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு பலன் கிடைக்கப் போவதை உணர்த்துவதற்காகவே படிப்பது போன்ற கனவு உங்களுக்கு வந்துள்ளது. மேலும் நீங்கள் அறிவானவராக இருக்க இருப்பதையும் எதிர்கால வாழ்வு உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதை உணர்த்தவிருப்பதையும் உணர்த்துவதற்காகவே படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. மேலும் வாழ்வில் நல்ல வெற்றி கிடைக்கப் போவதையும் உணர்த்துவதற்காகவே படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. தற்போது படிப்பது போல கனவு வந்தால் உணர்த்தக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். நீங்கள் புதியதாக ஏதோ ஒன்றை பாட புத்தகத்தில் படிப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் என்றால், தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியடைய இருப்பதையும், உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்காக வரும் புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள அறிவுறுத்தியும், நீங்கள் புதிய சவால்களை எதிர்கொள்ள இருப்பதையும், எல்லா காரியங்களும் உங்களுக்கு நன்மையாகவே முடிய உணர்த்துவதை அறிவுறுத்துவதற்காகவே நீங்கள் ஏதோ ஒன்றை புதிதாக படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் தொழில் சார்ந்த படிப்பை படிப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் என்றால், உங்களுக்கு வர இருக்கும் நம்பிக்கை மிகுந்த நட்புறவு பற்றி குறிக்கின்றது. மேலும் நீங்கள் பிறர் படித்து கொண்டிருக்கும் இடத்தில் நுழைவது போன்று கனவு கண்டால் திருப்தியான பணவரவு உங்களுக்கு வரவிருப்பதையும் உணர்த்துகின்றது. மேலும் சமுதாயத்தில் நீங்கள் நல்ல நிலைக்கு வர இருப்பதையும் உணர்த்துகின்றது. நீங்கள் வகுப்பறையில் பாடம் படிப்பதைப் போல கனவு கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல நட்புறவு பற்றியும், மேலும் உங்களுடைய உடல் நலம் மேன்மையடையும் என்பதை உணர்த்துவதற்காகவே வகுப்பறையில் நீங்கள் படிப்பது போன்று கனவு உங்களுக்கு வந்துள்ளது.
மேலும் பள்ளியில் வகுப்பறை அல்லாத பிற இடங்களில் படிப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் திருப்தியான வாழ்வு பற்றி உணர்த்துவதற்காகவே நீங்கள் பள்ளியில் வேறு இடங்களில் படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் பள்ளி புத்தகத்தை படிக்காமல் வேறு ஏதோ புத்தகத்தை படிப்பது போல கனவு கண்டால் உங்கள் காரியங்களை நீங்கள் விடாமுயற்சியுடன் செய்து முடிக்கப் போகிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே வேறு புத்தகத்தை படிப்பது போன்று கனவு உங்களுக்கு வந்துள்ளது. வேற்று நாட்டு மொழியில் உள்ள புத்தகங்களை நீங்கள் படித்து கொண்டிருப்பது போல கனவு கண்டால் நீங்கள் ஒரு வயதான நபரிடம் உங்களது தேவைகளை கேட்டு பெறவிருப்பதை உணர்த்துவதற்காகவே வேற்று நாட்டு மொழியில் புத்தகங்களை படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் பள்ளியில் பாடல் வரிகளை படிப்பது போல கனவில் கண்டால் தற்காலிகமாக வர இருக்கும் சோகம் பற்றி குறிப்பிடுகின்றது. நீங்கள் புவியியல் புத்தகத்தை படிப்பது போல கனவில் கண்டால் வாழ்வில் உலகெங்கும் சென்று சுற்றி வர ஆசை உண்டாகப் போகிறது என்பதை அறிவுறுத்தியும் புவியியல் புத்தகத்தை படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் ஜோதிட புத்தகத்தை படிப்பது போல கனவில் கண்டால் உங்களுக்கு விரும்பாத சில விஷயங்கள் நடக்கவிருப்பதையும் அதை நீங்கள் அகற்ற நீங்கள் முயற்சி எடுப்பதையும் உணர்த்துவதற்காகவே ஜோதிட புத்தகத்தை படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் தேர்விற்காக, அதாவது பரீட்சை எழுதுவதற்காக படிப்பது போல கனவில் கண்டால் நீங்கள் அடக்கி வைத்திருக்கும் உணர்ச்சிகள் மற்றும் எண்ணங்களை குறிக்கின்றது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிறருடன் நல்ல உறவு நிலையில் இருக்கவிருப்பதையும் உணர்த்துகின்றது. பல போராட்டங்களுக்கும் தடைகளுக்கும் பிறகு நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே தேர்விற்காக நீங்கள் படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் கல்லூரியிலிருந்து பாடங்களை படிப்பது போல கனவில் கண்டால் நீங்கள் மிகுந்த அறிவாளியாக இருக்கவிருப்பதையும் மேலும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடையவிருப்பதையும் உணர்த்துவதற்காகவே கல்லூரியில் படிப்பது போன்ற கனவு வந்துள்ளது. இந்த பதிவில் படிப்பது போல கனவில் கண்டால் என்ன பலன் என்று பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல்.